வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறதா வந்து பார்க்க போறோம். நம்ம தங்கு தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் கழிச்சு தான் வந்து கிளம்புவோம். இன்னைக்கு வந்து இந்த பாலத்துல இருந்து எல்லா தூண்டி தொழிலாளர்களும் வந்து தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்ன மீன் மாட்டிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சுண்டுபிடி மீன், அதுக்கப்புறம் வந்து மணலை மாட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு மெயின் தொழிலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறது தான். நிறைய இடங்கள் வந்து வச்சிருப்பாங்க. எந்த இடங்கள்ல வந்து மீன் மாட்டுதோ அந்த இடங்கள அவங்க வந்து தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மீன் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம்ல தான் வந்து மாட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மாட்டாது. ஏன்னா மொத்தமாக அப்படி கூட்டமாக வந்து வரும். இப்போ அந்த பாலத்துக்கு கீழே வந்து மீன் இறங்கியிருக்கு. அதனால இப்போ வந்து எல்லாருமே வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அண்ணன் தூக்கிட்டாங்க, சேர்மனை தூக்கிட்டாங்க. இந்த சைஸ் மீன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 80 ரூபா வரை எடுக்கிறாங்க.
படுத்திருப்பான்.
பெரிய சிறையாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து 160 ரூபா, சில நேரங்களில் வந்து 200 ரூபா வரை எடுக்கிறாங்க. நல்லா சைஸானது 1 கிலோ, அரை கிலோ அந்த சைஸில் உள்ள மீன்கள். இசக்கி தாத்தாவும் இப்போ பிடிச்சாங்கல்ல, மீன் பிடிச்சாங்கல்ல சேர்மன், அவங்களுமே பங்கு. ரெண்டு பேருமே மீனை பிடிச்சி கம்பெனியில் போட்டு பங்கு பிரிச்சுக்கிடுவாங்க. இப்படி தான் இவங்க வந்து தொழில் பார்த்துட்டு இருக்காங்க.
வீட்டுக்கு போகும்போது சொல்லு.
ஒரு மூணு அண்ணன்மார்கள் வந்து பாலத்துக்கு கீழே இருந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க கம்பை வச்சு. பார்ப்பாங்க, மீன் கடிக்கல அப்படின்னா வந்து வேற இடங்கள வந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. மீன்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தண்ணியோட நீரோட்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இந்த பாலத்துக்கிட்ட கிடக்கும். நீரோட்டம் மாறிட்டு அப்படின்னா வந்து மீன்கள் வந்து வேற இடத்துக்கு வந்து போயிடும். அதுக்குள்ளேயே அவங்க வந்து மீன்களை வந்து பிடிக்கணும். மீன் கடந்துச்சு அப்படின்னா குறைஞ்சது அவங்க வந்து ஒரு 600 ரூபா, 700 ரூபாய்க்கு வந்து மீனை பிடிச்சிருவாங்க. இசக்கி தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா 30 வருஷமாக வந்து இந்த மீன்பிடி தொழில் தான் வந்து மெயினாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த ஒரு அண்ணனுக்கு வந்து மீன் மாட்டியிருக்கு. நான் எதர்ச்சியாக போகும்போது தான் அந்த வீடியோ பதிவு எடுத்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குறைஞ்சது வந்து ஒரு 5 கிலோ மீனை பிடிச்சிருக்காங்க. நல்ல சைஸ் மணல மீனை பிடிச்சிருக்காங்க. இப்போ மாட்டுறது எல்லாமே வந்து சுண்டுபிடி மாட்டிக்கிட்டு இருக்கு.
இப்போ அவங்கவுங்க பிடிச்ச மீனை அவங்கவுங்க சாக்கில் வந்து போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை தாத்தா பிடிச்ச மீன். இப்போ அடுத்த ஒரு மீன் மாட்டிட்டு. எப்பமாச்சும் போகணும் சார். இப்போ அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் சைஸ் மீன் வந்து மாட்டிருக்கு. இப்போ சேர்மனனுக்கு அடுத்த ஒரு மீன் மாட்டிருக்கு. தாத்தா அடுத்த ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. இது என்ன மீன் பாருங்க, அதுவுமே வந்து சுண்டுபிடி தான்.
எல்லாருமே வீட்டிலேருந்து வரும்போது மதிய சாப்பாடுக்கு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கட்டிகிட்டே வந்துடுவாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி ஆகுது. அவங்க 8 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. 8 மணிக்கெலாம் வந்து பூச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தூண்டி தொழிலே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு அண்ணனுக்கு வந்து தூண்டியில் மீன் மாட்டிருக்கு. ஆனால் கடி சரியாக இல்லை, தட்டிட்டு போயிட்டு. ஒரு சில சமயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மீன் வந்து வசமாக ஏறும். சிறைய மீன்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ சைஸு, 2 கிலோ சைஸ் இந்த மாதிரிலாம் ஏறும்போது பார்த்தீங்கன்னா எப்படியும் 20 கிலோ 25 கிலோலாம் வந்து பிடிச்சிருவாங்க.
மீன் பிடிக்க வரோம் பை
இதானே முதல் மீன் உங்களுக்கு?
உள்ள அடியேறி ஐயா.
ஐயாப்பா கையில முட்டதுக்கே பாப்பில நான் கையில்.
ஏன்னா பைய எடுத்துட்டு போ. பை இல்லாமல் வந்து மீன் எப்படி பிடிக்கும்? அந்த சைடில் போய் கிடக்கு பாரு.
ஏன்ட்ட பை இல்லை. ஒரு பை மரத்தில் தொங்கும் பாரு. ஒரு பை மரத்தில் தொங்கும் பாரு.
ஆ ஆ அது மட்டும் தவிர.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.